அன்பிற்கினியவர்களே, இனிய வணக்கம். நான் ஒரு வார்த்தையை அப்படியே நடந்து போகும்போது காதால் கேட்டேனுங்க. இந்த பணக்காரங்கெல்லாம் ரொம்பவும் ஊதாரித்தனமாக செலவு பண்ணுறாங்க அப்படின்னு ரொம்ப கோபமாக ஒருத்தர் பேசிட்டு போனார். எனக்கு சிரிக்கணும்னு தாங்க தோணுச்சு. ஏன்னா இப்போல்லாம் உண்மையை சொல்லணுன்னா லோயர் கிளாஸ் மிடில் கிளாஸ் மக்கள் தாங்க மிகப்பெரிய ஊதாரிகள். அதனால தான் அவங்களால அடுத்த கட்ட பொருளாதார வளர்ச்சி அடைகிறதுல ரொம்ப சிக்கல் அவங்களுக்கெல்லாம். எப்படின்னு யோசிக்கிறீங்களா? ஒரு பணக்காரர் எவ்வளவு செலவழித்தாலும் அவருடைய ஆண்டு வருமானத்தில் பத்து சதவீதத்திற்கு மேலே பெருசாக செலவு பண்ண மாட்டாங்க. தொண்ணூறு விழுக்காடு சேமிப்பாக மட்டும்தான் இருக்குது. அந்த தொண்ணூறு விழுக்காட்டையும் ஒரு வருடத்திற்கு மறு மு முதலீடு செய்கிறார். ஆனால் ஒரு மிடில் கிளாஸ் மாத சம்பளம் வாங்கும் ஒரு நபர் அவருடைய ஆண்டு வருமானத்தில் எண்பது விழுக்காடு செலவழித்து இருபது விழுக்காடு மட்டுமே சேர்த்து வைக்கிறது மிகப்பெரிய விஷயமா இருக்குது. அன்றாட வாழ்க்கையே போராட்டத்தில் கடன் வாங்காமல் வாழ்ந்தாலே பெரிய விஷயமா இருக்குது. இந்த நிலையில் குடிப்பதற்கும் புகைப்பதற்கும் இப்படின்னு வருமானத்தில் இருபது விழுக்காடு செலவாயிடுது. இதை செய்யாமல் இருந்தாவே நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக பொருளாதாரத்தில் நிச்சயமாக வளர முடியுங்க. கூடவே பிள்ளைங்களை படிக்க வச்சு அவங்களுக்கும் பொறுப்பை உணர்ந்து படிக்கும்போது தினக்கூலியும் வாரக்கூலியும் வாங்கி கொண்டிருந்தவர்கள் தான் மாத சம்பளத்தை நோக்கி வளர்கிறார்கள் அப்படின்னு அந்த குழந்தைங்களுக்கும் புரிய வைக்கணும். தன்னுடைய அப்பா பொறுப்பாக செலவழிச்சா மட்டும்தான் நம்மளுடைய வாழ்க்கை தரம் முன்னேறுங்கிறது அந்த குழந்தைக்கும் கண்டிப்பாக தெரியணும். நம்மளை சுற்றி இருக்கிற உறவுகளை கொஞ்சம் உன்னிப்பாக பாருங்களேன். அதுவும் மிடில் கிளாஸை யார் ஊதாரித்தனமாக இருக்கிறோம் அப்படிங்கிறது நல்லாவே புரியும். கடன் வாங்கி சீர் செய்கிறது, மருத்துவ காப்பீடு இல்லாமல் தனியார் மருத்துவமனையில் சிகிச்சை எடுத்துக்கிறது, காசு சேர்த்து வச்சு கோயிலுக்கு போவது, கோயிலுக்கு செலவு பண்ணுறது, பரிகாரங்கிற பெயரில் செலவு பண்ணுறது, முக்கால்வாசி கடனில் பைக் வாங்குவது, அதுவும் தனக்கு வாங்கிக்கிட்டால் கூட பரவாயில்ல பிள்ளைங்களுக்கும் வாங்கி கொடுப்பது, ஒரு இஎம்ஐ முடிந்தவுடன் அடுத்த இஎம்ஐ என்று கடனில் வாழ்வதை ஒரு பழக்கமாகவே வைத்துக்கொள்வது. இந்த மாதிரி நிறைய விஷயங்களை நம்மள நிறைய பேர் ஃபாலோ பண்ணுறாங்க. அதனால தாங்க நம்மளால் நம்மளுடைய பொருளாதார நிலைமையிலிருந்து வாழவும் முடியல, வளரவும் முடியல. சிந்தியுங்கள் மக்களே. அந்த இருபது விழுக்காடு வாழ்கிற பணக்காரன் வாழ்க்கையில் ஒருபோதும் தேய மாட்டான். அவன் பணக்காரனாகவே தான் இருப்பான், பணக்காரன் ஆகிட்டே தான் போவான். ஆனால் நம்ம தான் பணக்கார வேஷம் போட்டுட்டு வாழ்க்கையை கடனோடையே இஎம்ஐயோடையே கடந்து போயிட்டுருக்குறோம். சரிங்களா? நாளை சந்திப்போம் தோழமைகளே. மகிழ்வுடன் விஸ்டம் மெட்ரிக் மேல்நிலைப்பள்ளி செய்யாற்றைவென்றான்.